சீமான் அவர்களுடைய போராட்டம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு கொண்டு சேர்க்கப்படும்?
ஆடு மாடுகளுக்காக கூட போராட்டம் பண்ணது அவர் தான், நீருக்காக போராட்டம் பண்ணது அவர் தான், மரங்களுக்காக போராட்டம் பண்ணது அவர் தான். இப்படி மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு அப்படிங்கிறது வந்து திருச்சியில ஒரு திருப்பமனை மாநாடாக அண்ணன் நடத்திருக்கிறாங்க. கொள்கையில் உறுதியாக நிற்கக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் இருக்கிறதுனால அவர் ஆதரிக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அண்ணன் கூப்பிடுறாங்களோ கூப்பிடலையோ அனைத்து அரசியல் கட்சியினரும் அந்த மாநாட்டுக்கு நிச்சயம் கலந்துக்கிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகத்தில் எங்கேயாவது 117 பேருக்கு 50% சீட்டு யாராவது கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? தனிப்பட்ட முறையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பிருந்தா யாரு, பிருந்தா கட்சிக்காக என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடு என்ன, அவங்களுக்கு மதித்து சீட்டு கொடுக்கணும் கோயில்பட்டி தொகுதியிலங்கிற சிந்தனை அப்படிங்கிற அளவில் சீமான் இருக்கிறாருங்கிறது தான் இங்கே விஷயம். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் விருப்பம் வாங்கினது யாரு, கொடுத்தது யாரு, வேட்பாளர் யாருன்னு அவங்களுக்கு தெரியறதுக்கே வாய்ப்பு கிடையாது. திமுகவில் சும்மா மேடை பேச்சுக்கும் அவங்களுடைய அரசியல் விளம்பரத்துக்கு மட்டும் பேசிக்கிறாங்களே தவிர செயல் வடிவத்திலேயோ செயல் திட்டத்திலேயோ அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறது.
யூத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க பேரவையின் தலைவர் முத்துராமேஸ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சீமான் அவர்களுடைய தொடர் போராட்டம், அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஐந்தாவது முறையா தனிச்சு நிக்க போறாரு. இப்போ அவர் வந்து முதல் முறையா மிகப்பெரிய ஒரு மாநாட்டை வந்து நடத்திருக்காரு, மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு. ஏன்னா இந்த தேர்தல் யாருடைய ஆட்சி அடுத்து அமையும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு சூழல்ல சீமான் அவர்களுடைய போராட்டம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு கொண்டு சேர்க்கப்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சீமான் போராட்டம் தொடர்ந்து மக்கள் மனதில் இடம் பிடித்த போராட்டமாக தான் இருக்குது. தொடர்ந்து பல்வேறு மாநாடுகளை, போராட்டங்களை தமிழ்நாட்டில் அதிக அளவில் முன்னெடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ மக்களுக்கான போராட்டத்தை தாண்டி ஆடு மாடுகளுக்காக கூட போராட்டம் பண்ணது அவர் தான், நீருக்காக போராட்டம் பண்ணது அவர் தான், மரங்களுக்காக போராட்டம் பண்ணது அவர் தான். இப்படி மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவே எதிர்பார்க்க அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாநாடாக திருச்சியில் ஒரு திருப்பமனை மாநாடாக அண்ணன் நடத்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. குறைந்தபட்சம் 15 லட்சம் பேர் திரளுவாங்க அப்படிங்கிறது அந்த எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. அண்ணனும் மற்ற தலைவர்கள் மாதிரி மாநாட்டு பக்கமே போகாமல் லாஸ்ட் நேரத்தில் போகிற தலைவராக இல்லாமல் மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய தலைவராக மாநாடு நடக்கிறதுக்கு இன்னும் நான் 2 நாள் இருந்தாலும் கூட அவர் நேற்றே களத்தில் போய் எல்லாரையும் நேரில் சந்தித்து மாநாட்டு பணிகளை அவரே நேரடியாக பார்வையிடக்கூடிய காணொலிகளை நம்ம பார்க்குறோம்.
இப்படி மக்களோடு மக்களுக்காக மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் சீமான் அவர்களை எல்லாரும் பார்க்குறாங்க.
கண்டிப்பா அந்த மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா அனைத்து கட்சி தொண்டர்களும் மக்களும் வாங்க, அதாவது எனக்கு ஓட்டு போடுறவங்க தான் வரணும்னு அவசியம் இல்லை, வந்து எங்களுடைய கொள்கை கோட்பாடை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பல விஷயங்களை வந்து வலியுறுத்தி இருக்காரு. இது மக்கள் புரிஞ்சுக்குவாங்களா? அதாவது இதை வந்து ஒரு பெரிய அரசியலுக்கான, அதாவது அரசியல் தனித்த ஒரு அரசியலுக்கான ஒரு மாநாடா இல்லாம மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மாநாடா இருக்கும் அப்படின்றத மக்கள் புரிஞ்சிருக்காங்களா சார்?
கண்டிப்பாக புரிஞ்சிருக்காங்க. புரிஞ்சதுனால தானே இப்போ உங்களுக்கு தமிழ்நாடு அரசியலில் தனித்து போட்டியிட்டு 8% மேலே வாக்கு வாங்கி ஒரு அரசியல் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவாகி இருக்கிறது நாம் தமிழர். அப்போ மக்கள் புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வேகமான ஒரு புரிதல் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் 117 பேர் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக, அதுவும் பொது தொகுதியில் பட்டியலின மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தலைவராக, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு வித்தியாசமான தலைவராக. இப்போ ஒரு தொகுதி இருக்குது அப்படின்னா அந்த தொகுதியில் பெரும்பான்மையான சமுதாயத்துக்கு தான் பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளும் வாய்ப்புகள் கொடுக்கும். ஆனால் இவர் அதெல்லாம் தாண்டி தேர்தலில் அங்கீகரிக்காத சாதியினர்களுக்கு கூட ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து அரசியல் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருது அண்ணன் சீமான் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மக்களுமே அதை புரிஞ்சிருக்காங்க, புரியாமல்லாம் கிடையாது, புரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவருக்கு ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரானா பரவாயில்ல, நம்ம ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சிருவாராங்கிற ஒரு 8% தான் இருக்காரு, அடுத்த ஒரு 10 10 15% 16% தான் வருவார், ஒரு 30% வந்தால் தானே முதலமைச்சர் ஆக முடியுங்கிறனால சில பேர் தயக்கப்பட்டு தான் வேற கட்சிக்கு வாக்களிக்கிறாங்களே தவிர மற்றபடிக்கு இவரை ஆதரிக்கிறவர்கள் தான் அதிக அளவில் இருக்காங்க. கொள்கையில் உறுதியாக நிற்கக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் இருக்கிறதுனால அவரை ஆதரிக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அண்ணன் கூப்பிடுறாங்களோ கூப்பிடலையோ அனைத்து அரசியல் கட்சியினரும் அந்த மாநாட்டுக்கு நிச்சயம் கலந்துக்கிடுவாங்க. ஏன்னா சீமான் மாநாடு அது எப்படி நடக்குது, எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக நடக்குது, எந்த அளவுக்கு ஒழுக்கமாக நடக்குது, எந்த அளவுக்கு இந்த சில கட்சி அரசியல் கட்சி மாதிரி கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுற கூட்டம் மாதிரி இல்லாமல் உண்மையாகவே மக்களுடைய கூட்டமாக, கட்சியை நேசிக்கக்கூடிய கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத தான் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வுல நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்லியிருந்தீங்க அதாவது 117 பெண்கள் 117 ஆண்கள் அப்படின்னு பெண்களுக்கும் பட்டியலினத்து மக்களுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சியா நாம் தமிழர் இருக்கு அப்படின்ட்டு. என்னதான் மக்கள் மத்தியில இது ஒரு வரவேற்பா இருந்தாலும் கூட அனைத்து கட்சிகளும் வந்து பல விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ நாங்க வந்து இந்த மாதிரியான இடஒதுக்கீடு நாங்க கொடுக்கலையா, பெண்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கலையா, ஏன்னா சீமான் அவர்கள் மட்டும்தான் பண்றாங்களா அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை வந்து நாம் தமிழர் கட்சியின் மேல் வைக்காங்களே சார், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகத்தில் எங்கேயாவது 117 பேருக்கு 50% சீட்டு யாராவது கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? கிடையாது. இப்போ ஏன் ராஜ்யசபா எம்பி எலெக்ஷன் வருது, 6 தமிழ்நாட்டிலேருந்து 6 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, 3 பேர் பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு அரசியல் கட்சிகள் தயாராக இருக்காங்களா?
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி இது வந்து விமர்சனங்கள்ங்கிறது யார் வேணாலும் வைக்கலாம். ஆனால் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், அரசியலை தெளிவாக பார்க்கக்கூடியவர்கள், அவர் செய்யக்கூடிய இந்த அரசியல் பெண்களுக்கான அரசியலாக இருக்கட்டும், பட்டியல் சமுதாய மக்களுக்காக இருக்கட்டும், பொதுவானதாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இந்த அரசியலை எல்லாம் வரவேற்கக்கூடிய அளவுக்கு தான் மனதளவில் அவங்க இருப்பாங்க. மற்றபடிக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறது, பேசுறது வந்து யார் வேணாலும் பேசுவாங்க. இப்போ எங்கள் கட்சியில் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்ல போகிறாங்க, அப்படி கிடையாது. இருந்தாலும் பொதுத்தளத்தில் 50% பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒரே கட்சி நாம் தமிழர் சீமான் அப்படிங்கிறதான எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதில் இப்போ வேற திமுகவிலையோ இல்லை வேற கட்சியிலையோ 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த மாதிரி எதுவும் இருக்கா? இல்லை அட்லீஸ்ட் ஒரு 33% கொடுத்த மாதிரி இருக்கா? தமிழ்நாட்டில் முதல்ல பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. சும்மா பெருமைக்காக பேசுங்கிறதுக்காக பேசுறதுங்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட முடியாது. செயல் வடிவத்தில், செயல் திட்டத்தில் நாளைக்கு மறுநாள் 234 தொகுதியிலும் 117 பெண்களை அவர் அறிவிக்க போறாரு, ஒரே மேடையில் அறிவிக்க போறாரு. அந்த மாதிரி நிகழ்வுகளை யாராவது செஞ்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசணும்.
கண்டிப்பா சார், முதல் முறையா 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 வேட்பாளர்களையும் முதல் முறையாக சீமான் அவர்கள் தான் அறிவிக்க இருக்கிறாங்க. ஏன்னா இதற்கு முன்புலாம் பாத்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அவர்கள் தான் எப்போதுமே 234 வேட்பாளர்களை முதல் முறையாக நிறுத்துவாங்க. இந்த முறை அதை வந்து முறியடிக்கிற விதமாக சீமான் அவர்கள் நிப்பாட்டுறது தமிழ் மக்கள் மத்தியில எந்த அளவு அதிக வரவேற்பு இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தமிழக மக்களுக்கு வந்து சீமான் மேலே ஒரு தனிப்பட்ட முறையில் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பாடுபடுற தலைவருங்கிற வகையில் அவரை வந்து எல்லாரும் ஆதரிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதே சமயத்தில் இது போன்ற முன்னெடுப்புகள் இப்போ சில பார்த்தீங்கன்னா விருப்ப மனுங்கிற பேரில் 10,000 கொடுங்க 20,000 கொடுங்கன்னு சொல்லி வசூல் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் கட்சிக்காக இவர் உண்மையாக உழைத்திருக்கிறார், இவர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வேட்பாளர்களையும் அறிந்த தலைவராக, புரிந்த தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். தனிப்பட்ட முறையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பிருந்தா யார், பிருந்தா கட்சிக்காக என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடு என்ன, அவங்களுக்கு மதித்து சீட்டு கொடுக்கணும் கோயில்பட்டி தொகுதியிலங்கிற சிந்தனை தலைவர் டு வேட்பாளர், வேட்பாளர் டு தலைவர் அப்படிங்கிற அளவில் சீமான் இருக்கிறாருங்கிறது தான் இங்கே விஷயம். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் விருப்பம் வாங்கினது யாரு, கொடுத்தது யாரு, வேட்பாளர் யாருன்னு அவங்களுக்கு தெரியறதுக்கே வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது. அதை தாண்டி அண்ணன் ஒரு வித்தியாசமான அரசியலை எல்லாருக்கும் எளிமையாக அணுகக்கூடிய வேட்பாளர்களை, இப்போ வேட்பாளர்னா அவர் போய் ஒரு 20-30 காரில் வருவார், அவ்வளோ செலவு பண்ணணும், இவ்வளோ செலவு பண்ணணும், பிரியாணி போடணும், குவார்டர் வாங்கி கொடுக்கணும், கூட்டத்தை கூட்டணும், அப்படி இப்படின்லாம் இல்லாமல் மக்களோடு மக்களாக ஒரு பழைய சோறை குடிச்சிக்கிட்டு இல்லை ஒரு தயிர் சோறத்தை சாப்பிட்டுக்கிட்டு கொள்கைக்காக உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு போர் வீரர்களாக நாம் தமிழர் கட்சியினர், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஆதரவுகளை தொடர்ந்து வழங்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அது ஆதரவு பெருசாக வளருங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
சார், இதற்கு முன்பு நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது பட்டியலின மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முக்கியத்துவம் கொடுக்குது. எடுத்துக்காட்டா திமுகல வந்து ஆ ராசா அவர்கள் வந்து நின்ற தொகுதி தனி தொகுதியில இருந்து பொது தொகுதியா மாற்றினதற்கு பின்பு வந்து அவரை மறுபடியும் தனி தொகுதிக்கு மாத்தின விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து மக்களை, அதாவது சிறுபான்மையினர் மக்களை வந்து வஞ்சிக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து திமுக மறைமுகமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரிய வருதா சார் இந்த 2026 சட்டமன்ற இந்த தேர்தல் நேரங்கள்ல?
கண்டிப்பாக புரியும். அதாவது ஆராஸ் அவர்கள் இப்போ பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அது வந்து பட்டியல் பிரிவு தொகுதியாக இருக்கும்போது, அதுக்கப்புறம் அது பொது தொகுதியாக மாற்றினதுக்கப்புறம் அவரை நீலகிரிக்கு மாற்றிட்டாங்க. அப்போ பட்டியல் பிரிவை சேர்ந்த யாராக இருந்தாலும், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாலும் சரி, முக்கியமான பொறுப்பில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பட்டியல் பிரிவு மக்கள் வந்து பொது தொகுதியில் போட்டியிடக்கூடாதுங்கிறது திமுகவுடைய ஒரு செயல் திட்டம். பொது தொகுதி போய் நீங்கள் திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா நீங்களாம் அதுக்கு ஆசைப்படலாமான்னு கேட்ட மாதிரியான நிகழ்வுகள்லாம் அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய வன்னியரசு பேசின காணொலிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து இருக்காங்க. அவங்களுடையது வந்து 10% ஒதுக்கீடு இருக்குது. அந்த 19% தொகுதியை மட்டும்தான் பட்டியல் பிரிவு மக்களுக்கு கொடுக்கணும், பொது தொகுதியை கொடுக்கக்கூடாதுங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு. அதை தாண்டி மக்கள் தொகை அடிப்படையிலையும் அவங்களுக்கும் ஒரு சம உரிமை கொடுக்கணும், சமத்துவத்தை கொடுக்கணும், சமூக நீதியை கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து பொது தொகுதிகளில் பல தொகுதிகளில் பட்டியல் பிரிவு மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. இதே மாதிரி நிகழ்வுகள் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தலித் எழில்மலை அவர்களை திருச்சியில் நிற்க வச்சு வெற்றி பெற வச்சு மத்திய இணையமைச்சராக்கின வரலாறுலாம் உண்டு. அந்த மாதிரி ஒரு சமூக புரட்சி பண்றவங்களே சமூக நீதி சமூக புரட்சின்னு சொல்றது இல்லை. திமுகவில் சும்மா மேடை பேச்சுக்கும் அவங்களுடைய அரசியல் விளம்பரத்துக்கு மட்டும் பேசிக்கிறாங்களே தவிர செயல் வடிவத்திலேயோ செயல் திட்டத்திலேயோ அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறது மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய புரிதல் 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பா தொடர்ந்து சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் இடையே தான் வந்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் போட்டி களம் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா யாருதான் வந்து முதல்வரா வருவாங்க அப்படின்னு யாருமே யூகிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருக்கு. உண்மையாவே தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் தான் போட்டியா இப்ப கள சூழல் இருக்குதா சார்?
அதாவது தமிழ் தேசிய அரசியல் என்பது முந்தைய ஒரு காலத்தில் ஒரு சில கொஞ்சம் பேரால் பேசப்பட்டுச்சு. அது தேர்தல் அரசியலுக்கு வரல. இன்னைக்கு தேர்தல் அரசியலுக்கு அதை கொண்டு வந்து தமிழ் தேசிய அரசியலை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேச வச்சு தமிழர் தமிழர் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரையும் சிந்திக்க வச்சு செயல்படுத்தக்கூடிய விஷயமாக அண்ணன் சீமான் அவர்கள் செயல்பட்டிருக்காங்க. அது இன்னைக்கு 8% வாக்காக மாறி இருக்குது. நாளைக்கு 16% மாறும். அதுக்கப்புறம் 32% மாறி தமிழ்நாட்டில் தமிழக அரசியலை தமிழ் தேசிய அரசியல் கைப்பற்றும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழருடைய பார்வையாக இருக்கும். வரக்கூடிய தேர்தல் நீங்கள் சொன்ன மாதிரி 4 முனை போட்டி, அது எந்த லெவலில் எப்படி போகுது அப்படிங்கிறது தெரியலை. அது பொறுத்து இருந்தால் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னுமே குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கொள்கை கோட்பாடை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுல மும்முரமா இருக்காங்க. அந்த வகையில சீமான் அவர்களும் ரொம்பவே வேகமா செயல்பட்டுட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அவருடைய அரசியல் களம் 2026ல எந்த மாதிரி அமையுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் ரீதியா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.